பொழுது அந்த தாயோட உடம்புல நீர் மலம், நீரும் மலமும் தண்ணி இருக்கக்கூடாது, வெளியாயிரும்.
ஓ
காலை மாலை கழிச்சுன்னு சொல்றோம்ல, ஆக அந்த தாயோட உடம்புல என்ன பண்ணணும்? நீரும் மலமும் கலந்து ஒன்னா இருந்து அந்த நேரத்துல அந்த பெண் கரு உருவாரே ஆனால் அந்த குழந்தை ஊமையா செவிடா பிறக்கும். அதுதான் விதி. அதுதான் அது இயற்கை. அதுக்காக ஆண்டவன் அப்படி கிடையாது, சொல்றது கிடையாது. அதுதான் உண்மை.
ஓ
எல்லாரும் சொல்லுவோம் கடவுள் இப்படி பண்ணிட்டாங்க. அதுக்கு தாய் ஆரோக்கியமா இருக்கணும். அது ஒரு இன்னொரு ஒண்ணு சொல்லுவாங்க தெரியுமா?
ஓ
குழந்தை ஒரு பிள்ளைய தும்புச்சுன்னா சொல்லுவாங்க, ஏண்டா இது தும்புறா நடனம் பேசியிருக்கோம், இது நல்ல தும்பலா கெட்ட தும்பலா அப்படின்னு கேட்பாங்க. இதுக்கு என்ன காரணம்?
கேட்பாங்க. என்ன காரணம்?
இது நல்ல தும்பலா கெட்ட தும்பலா அப்படின்னு எப்படி கண்டுபிடிக்கிறது தெரியுமா?
எப்படி கண்டுபிடிக்க?
பிறந்த உடனே தும்னா அது கெட்ட தும்பா.
ஓஹோ
பிறந்து கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிடம் ஒரு 15 நிமிடம் கழிச்சு தும்முனா அது வந்து நல்ல தும்பா.
ஓ
அப்பதான் அப்ப தெரிஞ்சுக்கலாம் இவன் எப்படி தும்பிருக்கா அப்படின்னு. அவன் ஒரு சிலர் போன தும்மாடே சரி போய் தும்புறாங்க வளர்ந்தாங்க.
சொல்லுவாங்க.
அப்ப இந்த இது தும்புறாங்க நல்ல தும்புறான்னு சொல்லுவோம் வீட்டுக்குள்ளேயே. அது மாதிரி இதெல்லாம் நிறைய விஷயம் இருக்கு. அவங்க ஊமையா பிறக்கிறதுக்கு எங்க அம்மா காரணம் இல்ல, தாயே அந்த காரணம், அவங்க அம்மா தான் காரணம்.
ஓ பரவாயில்ல. அறிந்தது அறியாதது, புரிந்தது புரியாதது, நடப்பது நடக்க போவது அனைத்தும் கற்று தெரிந்த ஒரு முற்றுலகம் சுத்தி வரக்கூடிய நாலு மகன் இருக்கீங்க.
அது மட்டும் இல்ல, ஒன்னும் ஆம்பளை பிள்ளையா பிறக்கும் ஒரு சிலர், ஒரு சிலருக்கு பொம்பளை பிள்ளையா பிறக்கும், பொண்ணுக்கு ஆணும் இல்லாம பெண்ணும் இல்லாமல் பிறக்கும்.
சரி. ஆமா.
இதுக்கு என்ன காரணம்னா அது ஆண்டவருடைய அனுக்கிரகம்லாம் சொல்ல முடியாது.
ஓ
ஏன்னா சுக்கிரம் சோழியம், சுக்கிரம் அதிகப்பட்டால் அது ஆம்பளை பிள்ளை, சோழிதம் அதிகப்பட்டால் அது பொம்பளை பிள்ளை.
சரி சரி.
சுக்கிரமும் சோழிதமும் சம அளவுல கலக்குமையானால் அது அடித்தன்மையோட பிறக்கும். ஆண்டவருடைய கட்டளை இல்லை. அது வந்து ஏன்னு கேட்டா உடல் உடல் மனிதனுடைய இயற்கையை பொறுத்து இருக்கு.
ஓஹோ.
சரி, நிறைய விஷயத்தை பேசலாம். ஆமா, நீ யார் மகன்?
நான் வந்து நம்பி பண்ண மகன்.
நம்பிராசு மகன். உங்க அம்மா பேரு?
ஆமாங்க. நங்கை போகணும்.
கூட பிறந்த யாராவது?
அண்ணன் தம்பி 7 பேர்.
இங்க உள்ள இருக்கிறது யாரு?
பொண்ணுக்கு 2 பேர் உள்ள இருக்காங்க.
வேற யாரும் கிடக்கலையா?
இல்ல ஒருவருக்கு இருவர் இருக்காங்க.
நீ தூரமா இருக்கிற, என்ன வருது?
நான் வெளியில இருக்கேன். 3 நாளா வகுத்தாலே வருது.
ஏன் வைக்காத போகுது?
வகுத்தால வந்து வெயில் சேரல.
எந்த வழியில போற?
எல்லா வெயிலும் சேரல.
மாத்திருக்கியா?
அவங்களுக்கு பாதுகாப்புக்கு நான் இருக்கீங்க.
அவங்க பாதுகாப்பு அவங்க உள்ள வச்சுட்டு தூரமா இருக்கிற,
ஆமா, அவங்களுக்கு பாதுகாப்பா இருக்கு.
அதனால அவங்க உள்ள விட்டு நீ தூரமா இருக்கிற.
நான் தூரமா இருக்கேன்.
அப்ப நீ வந்தா உள்ள வரும்.
பிள்ளை வராது, இது வரும். இன்னும் பிள்ளை வரல, ரெடி ஆகல.
சரி, உங்க முதல்ல போதுமாது அதை வர சொல்லு.
ஆமா, நம்ம வாட்டே வாட்டே சப்பட்டா ஓகே.
அப்புறம் வழியே பாரு.
மச்சான் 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 மச்சான்,
நாக்கு மூக்குல
உறவுக்காகத்தான் கண்ணெடுத்து காத்திருந்தே வரவுக்காகத்தான். எப்பத்தா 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 வருவீங்க?
உள்ளம் எங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது. எப்பத்தான் வருவீங்க உள்ளம் ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது. ஏ மச்சான் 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 ஆசை மச்சானே, இந்த அழகு செய்ய உண்மையிலதான் நேச. அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது. மச்சான் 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 ஆசை மச்சானே, இந்த அழகு செய்ய உண்மையிலதான் நேச.
நம்ம இடத்துக்கு வேலை ஒருத்தர் நாரத மாதிரி வந்திருக்கிறார்.
சுவாமி இருக்கிறார், அழைத்து வரணும்.
வாங்க சுவாமி, வாங்க சாமி, வாங்க சாமி.
மச்சான் அவரு மச்சான் பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி. என்ன மச்சான் அப்படி நிக்கிறாரு?
என்ன மச்சான்?
கொடுக்க சொல்லுங்க. அச்சா மாட்டோம் அச்சா மாட்டோம்
எப்படியே வீட்டுக்கு வரும்போது ஒரு வாரிசோட வந்து
மச்சான் கொடுக்க மாட்டேங்கிறாரு. அச்சா மாட்டோம். சுவாமி ஆடி பாடி வரவேற்பது போல வந்தோடு சுவாமி ஆசீர்வாதம்.
செப்பு தரையில, செப்பு தரையில.
சாமி பார்த்து பயப்படுறாரு, உட்கார்ந்து என்ன?
அச்ச மாட்டையா.
என்னவா வாயில கண்டுபிடிச்சா
சிரிச்சா
சாமி எப்படி நல்லா பண்றா?
இந்த வரும் தொழில் பண்றது உன் கடைக்கு தான் பண்ணணும். அடுத்தவங்க எல்லாம் தொழில் பண்ணக்கூடாது. பாத்துக்க, அடுத்தவங்க சொன்னா உன்னை அந்த மாதிரி இழுத்து விட்டுருவாங்க. அதனால செப்பு தலையிடா பொற்சிலை பொற்சிலை கண்ணால செய்யப்பட்டது தங்க விக்கிரகம் மாதிரி.
கொச்செல்லாம் இல்லாம தானே 8 வருஷமா. ஆமாங்க ஆமா.
போப்பா, அந்த பெண்ணை பார்க்க எப்படி தெரியுமா?
எப்படி இருக்கு?
நினைத்தேன் வந்தாய் 100 வயது, கேட்டேன் தந்தாய் ஆசை மனது. நினைத்தேன் வந்தாய் 100 வயது, தந்தாய் ஆயிரம் மலரை ஒரு மலராக்கி பாவை என்று நூறு விழாவை ஒரு மலராக்கி பாவை. 100 வயசுக்கு நல்லா இருக்குமா? எங்க எங்க வள்ளி
வாடா தங்கச்சி, வாடா வாடா வள்ளிக்கண்ணு, வாடா அழகு பிள்ளை. தங்கச்சி தங்கச்சி என் தங்கச்சி, என் தங்கமான தங்கச்சி, வாடா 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 வாடா.
நீ வார பொறுப்பா
தங்கச்சி
லொபக்கு லொபக்கு. பூ பூக்கும் மாசம் தை மாசம்.
ஊரெங்கும் வீசும் பூவாசம், கிளிகள் பறவையாடே, கிளிகள் பறவையாடே, அந்த கவிகள் குயில்கள் பாடே, புதிராக புதிராக ஒன்று சேரும் நேரம் நேரம், பூ பூ மாசம் தை மாசம், ஊரெங்கும் வீசும் பூவாசம். வாய்க்காலையும் வயல் காட்டையும் பதில்
முருகா.
என் பாட்டையும் நினைத்தால் இனிவிடும் வாழும் நாள் வரை குழந்தைகள் கூட உமரியமாக அந்த மாறுதம் தீருமா, பன்னெண்டு மாறுதம் பாடுமா. மாதம் தை மாதம் ஊரெங்கும் வீசும் பூவாசம். நான்
கூடாது.
மனதில் கூட நினைவுகள் கூட உன்னை பார்த்ததும் கூடுதா. மாதம் தை மாதம் ஊரெங்கும் வீசும்
பொங்கல் பொங்கல் வைக்க மங்களம்.
நங்கச்சி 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 பூமையில் நங்கச்சி எங்க பூமையில் சாமி நங்கச்சி நங்கச்சி நங்கச்சி.
தங்கச்சி, நம்ம இடத்துக்கு மேலோகத்திலிருந்து நாரத மாதிரி வந்திருக்கார். ஆமாண்டா, நம்ம சரி வாங்க சாமி.
நம்மை நாடி வந்திருக்காரா? அழைக்கிறார்கள். கலைவாணி போற்றும் புதல்வரி கானப்பிரியரி கருணை வடிவான புனிதரி, கருணை வடிவான புனிதரி, கலைவாணி போற்றும் கருணையின் வடிவான புனிதரே, கருணையின் வடிவான புனிதரே. வேலி மலையில் ஒரு வண்ணமலராக வேடுவர்களுக்கு பெருங்குருவாக, வேலி மலையில் ஒரு வண்ணமலராக வேடுவர்களுக்கு பெருங்குருவாக, கலைவாணியில் பெற்ற முனிவரே, ஞான பிரியரே, கருணையின் வடிவான புனித அனே கருணையின் வடிவான புனிதரே. நீதியை காத்து நேர்மையை ஊட்டி நன்னதி நடத்திடும் நாரதரே, ஆதிநாராயண அருந்தவ மந்திரங்கள் அகிலத்தை அகற்றிடும் செய்தவரே, அடியாளுக்கே நன்னாசியே, அடியாளுக்கே நல்லாசியே, அகமகிழ்வோடு அருளீரே. கலைவாணியில் பெற்ற முனிவரே, ஞான பிரியரே, கருணை வடிவான புனிதரே, கருணை வடிவான புனிதரே. அன்பினை காத்து அறவினை ஊட்டி அகமகிழ்வோடு அருள்வீரே, பண்பினை காத்து பாசத்தை ஊட்டி பாதகம் நடத்திடும் பண்பாளரே, பரிவோடுதான் புவி ஓட்டிட, பரிவோடுதான் புவி ஓட்டிட, பவனி வரும் பிரம்மன் பாலரே. கலைவாணி பெற்ற முனிவரே, ஞான பிரியரே, கருணை வடிவான புனிதரே, கருணையின் வடிவான புனிதரே.
வாகவர்கள் தாயே, ஒப்புடன் உம்மது உண்மை பேசி உப்பில்லாத கூறிட்டாலும் உண்மையை அமிர்தமாகும். முப்படமோடு பாலன்னம் முகத்தடித்தவாராயின் தப்பிய பசியுடன் கடும் பசியாகும் தானே என்ற பதலை கிறங்க அடியே இந்த இடத்துக்கு வந்தவுடன் நீயும் உமது தாயரும் உமது தோழியரும் தன்னடக்கத்தோடு ஆடி பாடி வழக்கு உங்களை எல்லாம் தன்னாலே ஆசி வழங்க வேண்டும் என்கிற காரணத்தினாலே எப்படி வாழ்த்து கொள்கிறார் தெரியுமா?
எப்பேற்பட்ட வாக்கு சாமி?
அம்மம்மா தம்பி என்று நம்பி என்று சொன்னார்களே, வா சத்யநாராயண. அம்மம்மா தம்பி என்று நம்பி அவன் உன்னை வளர்த்தான். அம்மம்மா எந்த ஆதி கண்ணே என்று தங்கம் ஆனையாய் நீ ஏழு உலகம் போற்ற வாழ்வாய் மென்மையாய். நீ ஏழு உலகம் போற்ற வாழ்வாய் மென்மையாய். இந்த இசையாரி பாக்கியமானும் நன்மையாய். அம்மம்மா எந்த ஆதி கண்ணே என்று தங்கம் ஆனையாய். வையகத்தில் வேலுமலை வந்தடைந்த யோகிகளை கை கொடுத்து காத்து நிற்கும் தானவர்கள் குலமகளே நீ செய்த உபச்சாரமிக்கே சிறிதனிலும் பெரிதாக. நாகலோகமது தேவலோகமது சென்றில் வரும் அவரே நன்மை என்று வந்த நட்பின் மாந்தவர் உன்னில் கண்டேனே.
நல்ல பாரதத்தின் நான்கு தம்பிகளை நானும் கண்டேனே.
இது நாடகமா பிரமாதமா
இது நாடகமா, அது நாடகமா?
இராதாவி யாதருக்கு தண்டத்துறையல்லவோ. அம்மா எந்த ஆதி தன்னே என்று தங்கம் ஆனையா. வாழ்க தாயை தென்கரத்தின் பொன்மொழியாம் தமிழ் என்று சொல்லக்கூடிய எனவே ஓசை முட்டி என் குரல்களை இன்பமான கீதங்களை பாடி பண்பாக வரவோடு அன்பாக வரவேற்றார்கள் இந்த சித்தி வெற்றி என் திருகனை சித்திகரன் வாழ்த்துகிறேன் என்றுவே உள்ளத்தில் எந்த வழக்கு ஒளியான் அந்த குமரன் கடவுள் துறையுடன் கோடான கோடி பக்தர்களும் கொண்டாடி பணிந்திருக்க வாழ்க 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 என்று எனது உளமான உன்னை வாழ்த்துவிட்டு உன்னை இந்த காட்டுக்குள்ள காணலத்துல பார்த்ததுல சந்தோஷப்பட்டு இந்த சந்தோஷமான நேரத்தில் சந்தோஷமா இருக்கு, சந்தோஷமா இருக்கும், உங்களுக்கு கடுப்பா இருக்கு. நீ பேசுற வார்த்தை நினைக்கல அதனால முறையா ஒரு சில கேள்விகளை கேட்கிறேன், முறையா கேட்கிறேன், முறையா பதில் சொன்னா பார்ப்பேன், இல்ல அப்படின்னா வேற மாதிரிதான்.
எரிச்சலா இருக்க.
ஆக நீ லூசா இருந்தா நான் கிறுக்காதீங்க, பாத்துக்க.
எல்லாம் ஒண்ணுதானே.
அதெல்லாம் வரும்.
லூசுக்கு எரிச்சலா இருக்க.
பண்பொழியாம் தமிழ் என்று சொல்லக்கூடிய இனிமையான ஓசை முட்டி என் குரல்களை இன்பமான கீதங்களை பாடி பண்பாக வரவோடு அன்பாக வரவேற்றார்கள் இந்த சித்தி வெற்றி என் திருகனை சித்திகரன் வாழ்த்துகிறேன் என்றுவே உள்ளத்தில் எந்த வழக்கு ஒளியான் அந்த குமரன் கடவுள் துறையுடன் கோடான கோடி பக்தர்களும் கொண்டாடி பணிந்திருக்க வாழ்க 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 என்று எனது உளமான உன்னை வாழ்த்துவிட்டு உன்னை இந்த காட்டுக்குள்ள காணலத்துல பார்த்ததுல சந்தோஷப்பட்டு இந்த சந்தோஷமான நேரத்தில் சந்தோஷமா இருக்கு, சந்தோஷமா இருக்கும், உங்களுக்கு கடுப்பா இருக்கு. நீ பேசுற வார்த்தை நினைக்கல. அதனால முறையா ஒரு சில கேள்விகளை கேட்கிறேன், முறையா கேட்கிறேன், முறையா பதில் சொன்னா பார்ப்பேன், இல்ல அப்படின்னா வேற மாதிரிதான். ஆக நீ லூசா இருந்தா நான் கிறுக்காதீங்க, பாத்துக்க.
எல்லாம் ஒண்ணுதானே.
அதெல்லாம் வரும்.
லூசுக்கு
பட்டவரி கேட்டாங்க.
நாடு மலை நாடு பூமி. ஞானநிலைதான் சுவாமி சுவாமி சுவாமி. ஞானநிலைதான் சுவாமி சுவாமி சுவாமி. ஞானநிலையா உணர்ந்த சுவாமி என் நாடு மலை நாடு பூமி. ஆக நாடு வெட்டை நாடு ஊரு சிற்றூர் நிலமோ குறிஞ்சிகள் நயம என்ன புரியுது?
நான் உன்கிட்ட வண்டுமணி கற்கண்டு மொழி மாதிரி வாழ்ந்துடக்கூடிய நாடு எது அப்படின்னு கேட்டேன்.
சரிங்க.
நீ எனக்கு என்ன சொன்ன? ஞானங்களை. இந்த ஞானங்கிறது எத்தனை வகை இருக்கு? மதி ஞானம், சுருதி ஞானம், அவதி ஞானம், மனப்பரிய ஞானம், கேவல ஞானம் அப்படிங்கிறது 5.
சரி
ஆக மதி ஞானங்கிறது சுய புத்தி, சுருதி ஞானங்கிறது கேள்விப்படுறது.
சரி
ஆக இப்படி ஐவர ஞானங்களை இப்ப நான் அறிஞக்கூடிய முன்னாடி நடந்தது என்ன, இப்ப என்ன நடக்கிறது, இதற்கு பிறகு என்ன நடக்க போகிறது அப்படிங்கிற 3 காலத்தையும் உணர்ந்தவர் இந்த சாமியார் அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டே இல்ல.
சரி
உனக்கு தெரிஞ்சுதான் நானும் சாமி சாமி கேட்டேன். அப்படி தெரியப்பட்ட நீ முன்னாடி இங்க நந்தவத்திர பறவைகள் நடக்கிறீங்கள என்ன வசனம் பேசுற?
சரி. வசனம் பேசுறேன்.
என்ன வசனம்?
அது என் வீர வசனமே வந்தானே.
என்னமா வசனம் பேசுற?
வசனம் பேசுறேன்.
எப்படி பேசுற நீ?
எப்படி வேணாலும் பேசுறேன்.
என்ன மஞ்ச கொழுப்புன்ற இந்த நாடகம் உங்க வீடு கிண்ணி தெரியா என்ன எப்படி கேட்ட?
மஞ்ச கொடுக்குறேன். ஆமா, அது விஷயம் என்ன அப்படின்னா, 20 வயசுல கையில கட்டியா முடிச்சு நாராயணன் வந்தாலும் எனக்கு சின்ன இல்லையா? 40 வயசுல கையில கட்டியா முடிச்சு நாராயணன் வந்தாலும் எனக்கு சின்ன இல்லையா? 50 வயசுல கையில கட்டியா முடிச்சுட்டு நாராயணன் வந்தாலும் எனக்கு சின்ன இல்லையா? பேசுவோம். ஏங்க லூசா அப்படின்னு சொன்னாரு. ஆமா, நீங்க லூசு மாதிரி போனா நாங்க கிறுக்காயிருவோம். கிறுக்கு இருந்தாலே ஆர்வம் தானே. ஆர்வம் இருக்கணும். என்ன ஆர்வம்? தொழில் ஆர்வம் இருக்கணும். சொல்லத்தான் நீங்க சாமி தேவையான சிலம்பம் நாமகிறீர்கள். பட்டத்தில் மற்றும் வட்டத்தின் நடுவருக்கு ஒற்றை இடமாக வள்ளுவர் உள்ள சிற்றூர் சொந்தக்காரங்க எல்லாரும் சொல்லுகிறாரு. அது மட்டுமல்ல, பிள்ளைகள் குறிச்சி முறையை தீர்த்து நடிகர் படுத்து நடக்கும் துயரத்து பாறை என்பது படிவம் கொள்ள மையம் வைக்க பாறை முல்லை மருதம் நெய்தல் குறிச்சி என்று சொல்வார்கள். இதில் குறிச்சி நிலைமை நிலமாகும். அது மட்டுமல்ல, மேற்கே பவளமலை, மேற்கே மேற்கா, ஆறுமலை நீரக்கா, தெற்கே பின்னாலமா, திகில் 20 காலமா. ஒரு காலத்துக்கு 10 மைல், 20 காலத்துக்கு 20 வந்தா 200 மைல் சுற்றளவு வந்தாலும் ஈசானி என்று சொல்லக்கூடிய மூளையில திணியை வந்து சொல்லுவோம். ஆக நாடு தொண்டை நாடு போகிற சிற்றூர் நீளமான குறிஞ்சி நிலம் தட்டிப்பிற வந்து தலைவன் தாய் திரு நந்தி பகுதி எங்க பேர வள்ளி, எங்க பேர வந்து அப்படின்னா எனக்கு எத்தனை பேர் உண்டு? ஏன்னா காரண பெயர், கருத்து பெயர், தத்துவ பெயர், தத்துவ இட பெயர், பூர்வீக பெயர், நடப்பு பெயர் என்று சொல்லக்கூடியது. காரண பெயர் இருக்குங்களே, கனகவல்லி பூங்குரத்தியான்னு சொல்லுவாங்க. கருத்து பெயர் அப்படின்னா வேங்கை அரசின்னு சொல்லுவாங்க. தத்துவ பெயர் அப்படின்னா பசிக்கிளியான்னு சொல்லுவாங்க. தத்துவ இட பெயர் அப்படின்னா விழிமலர்னு சொல்லுவாங்க. பூர்வீக பெயர் அப்படின்னா சுத்தக வண்டின்னு சொல்லுவாங்க. ஆக நடப்பு பெயரோ வண்டி, வந்த விளக்கம் காவல், அமைத்திருப்பது மரம், அடைத்திருப்பது பருவம். இதான் என்னை பற்றி முழு விவரத்தை கொண்டு வந்திருக்கு. வந்த உடனே முக்காலத்தை உணரக்கூடியவர், முக்காலத்தை உணரக்கூடியவர் நான் என்ன பேசிக்கிட்டு இருக்கேன், நான் என்ன பாடிக்கிட்டு இருக்கேன்னு உங்க சரியா நீங்க கேட்டுக்கிட்டு தான் இருக்கீங்க. அப்ப நீங்க வந்த உடனே அருமையான வாழ்த்து கொடுத்தீங்க, மற்றற்ற மகிழ்ச்சி. அதே சமயத்துல முறையான பாடல் பாடுறீங்க. சங்கரன் போட்ட பிச்சை வாழ்ந்துக்கிறா வாசுடைய பாடல், கவி பாடல், சுவாமிகள் பாடல். வண்டுகளை வெக்கத்து மொழி மாதிரி வாழ்ந்துக்கக்கூடிய நாடு எதை சொல்வது? ஏன் ஒட்டு வெளியே பாடுறீங்க? என்னைய பார்த்து ஒரு மான் வெளியே போட்டலாம், ஒரு கயல் வெளியே போட்டலாம், அப்படியெல்லாம் போற்றி பாடலாம். ஆனா நீங்க வந்த உடனே பட்டு மொழி வெக்கத்து மொழி மாதிரி அதுக்கு விளக்கம் இருக்குல்ல, அது ஒரு பக்கம் இருக்குது. நான் சொல்றேன், வாழ்த்து கொடுத்ததான் தெரியா விவரம் விவரமா கேட்கணும் இருக்கீங்களே, என்ன கேட்க போறீங்க? கேள்வி கணையை தொடுக்கவா தொடுக்கவா தொடுக்க அவான்னு இருக்கீங்க. வள்ளுவர் பத்தி சொல்லியிருக்காரு எப்படின்னா, யாராவ ராயினும் நாகாக்க காவாக்க சோகாக்க சொல்லிருக்கு விட்டு நம்ம பேசக்கூடிய வார்த்தை தவறா கொடுத்துடக்கூடாது. இங்க நாவிலே உள்ளிட்டு பேசணும். அப்படி தவறா கொடுத்துட்டு அப்படின்னா சொல் குற்றத்திற்கு ஆளாக இருக்காங்க. அதுக்குதான் தீரா சுத்தப்படு உள்ளாடு மாறாது நாவினால் சுத்தப்படு. என்ன பண்ணா அடிக்கலாமா? சொல்ல பண்ணா அலைய முடியாது. ஆக பசித்திரு வலித்திரு விழித்திரு பாடா தராதுனா பட்டு வந்தா பதவி வருவான். ஒரு பெண்ணுக்கு பதவி மட்டும் துணி முக்கியம். அந்த துணிவாற்றல் என்கிட்ட எப்பவுமே அதிகமாக தான் இருக்கும். பேசுவோம். இனிய உணவாக இல்லாத குரல் கடையிருப்ப காய்கள் தட்டு. இனிமையான சொற்கள் இருக்கும்போது கடுமையான சொற்கள் ஏன் பேசணும்? ஒரு மரத்துல பழங்கள் இருக்குன்னா பழங்களை விட்டுவிட்டு போய் காயப்படுத்தி சாப்பிட்ட கதையா போயிடக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். எனக்கு எப்படி தெரியுமா, நீங்க முறையா போனீங்கன்னா நான் முறையா வருவேன். நம்மளாம் எப்படின்னா எச்சரிக்கைக்கே எச்சரிக்கை கொடுக்குறவன் நான், புரியல? ஏன்னா நான் ரொம்ப பெருசா நினைக்கக்கூடியது என்னன்னா, நாம இருவரும் வந்து தராசு தட்டு மாதிரி தீர்மானிக்கக்கூடிய புள்ளி யாரு? நம்மள மேல நிப்பாட்டி அவங்க கீழே உட்கார்ந்து நாடகத்தை ரசிக்கிறாங்க. அவங்கதான் நீதிமன்றங்கள், நீதிபதிகள், படித்த அறிவாளிகள், படித்த மேதைகள் இருக்கக்கூடிய பகுதி. அப்பேற்பட்ட பகுதிக்கும் இப்பேற்பட்ட தொகுதிக்கு வரணும்னா முத ஒரு தகுதியான ஆள் வரணுங்க. தகுதி என்ன? தாய் என்றால் தன்னம்பிக்கை, கூ என்றால் குறிக்கோள், தீ என்றால் திட்டமிடுதல். தன்னம்பிக்கையோட குறிக்கோள இப்ப நான் திட்டமிட்டு தான் வந்திருக்கேன். வாங்க பார்ப்போம். ஏங்க இருவரும் தராசு தட்டாலும் கடைமகள் அலைமகள் மலைமகள் என்று சொல்லக்கூடிய வெங்கத்தை செங்கத்தை கொண்டு முப்பது தேடி வாய்த்தது. அப்பேற்பட்ட தட்டை காட்டிலும் தமிழத்தை கட்டு சிறக்கணும். தமிழ் சட்டை காட்டிலும் நான் ரொம்ப பெருசா நினைக்கக்கூடியது மக்கள் மத்தியில் கிடைக்கிற கைத்தட்டு.
என்ற பாராட்டு அந்த தட்டு தான் பெருமைக்குரிய தட்டு. அப்பேற்பட்ட தட்டு யாருக்கு கிடைக்குது அப்படின்னு கொஞ்ச நேரத்தில் தெரியும். என்ன பேச போறீங்க, என்ன கேட்க போறீங்க? நீங்க உங்களுக்கு மறுபடியும் எச்சரிக்கை கொடுக்குறேன், நீங்க முன்னேறு மாதிரி நான் முன்னேறுவேன். நான் எப்பயுமே ரொம்ப மரியாதை கொடுக்குறவங்க. என்னம்மா உங்களுக்கு தெரியுமில, எனக்கு மரியாதை கொடுப்பேன். ஆமா, ரொம்ப மரியாதை நடக்கக்கூடிய பெண்மணி யாருன்னா மதுரை சங்கத்துல நான் ஒரே ஒரு ஆள் ஆண்களை பார்க்கணும், ரொம்ப மரியாதை கொடுப்பேன். என்னம்மா என்ன ஒரு மாதிரி என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, எனக்கு தேவை மரியாதை. நீங்க வரும்பொழுது வந்த உடனே தாயே நீங்க மகளே அப்படின்னு தாயே நீங்க வார்த்தைங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதெல்லாம் நான் ஏற்றுக்கிறேன். இனிமேல் அடுத்து நீங்க பேச போறது என்னோட முறையா பேசணும். முறை தவறுங்களே அப்புறம் நான் சொல்ல மாட்டேன். என் கேட்டு நிறைய அப்புறம் Kalaiyarasi செஞ்சு விட்டாலே, Kalaiyarasi பேசி விட்டாலே வருத்தப்படக்கூடாது. ஏன்னா உனக்கு எமக்கு வழக்கு வந்துருச்சுன்னா கிழக்கு வருத்தாலும் ஒரு கணக்கு கலக்காம போக மாட்டேன். Kalaiyarasi பாத்துக்கிறோம்யா. அப்ப என்ன சொல்றேன், இப்ப சொல்றேன், அடிக்கக்கூடிய நாம உருவாட்டி உருவாட்டியா தமிழரசு. அடிக்கக்கூடிய நாம தமிழரசுனா வள்ளி கலையரசியா பாத்துக்கிறோம். என்ன பாத்துக்கலாமா? சொல்லுங்க, வாங்கி அப்படி சொல்லுங்க. கேட்டுக்கலாம். சரி, பாத்துக்கிறோம்யா. இவர் எல்லாரும் பேச போறாரு. நீ என்ன பேசி விட்டு கொண்டு போக போறீங்க? பேசுங்க, பேசுங்க, பேசுங்க.
பேசுங்க பேச நீயே பேசிருந்தா நான் எப்படி பேசுறது?